ஒரு சொட்டு மருந்து ஹார்ட் பிளாக்கை சரி பண்ணுமா அப்படின்னா சரி பண்ணும். அது நிறைய பேருக்கு சரி பண்ணியிருக்கு. அதை பற்றி தான் மக்களுக்கு இன்னைக்கு வெளிப்படையாக சொல்ல போறேன்னாரு.
ஒரு சொட்டு தான் அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறது, ஒரு சொட்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. வாரத்துக்கு மூணு நாள் தான் சாப்பிடணுங்கிறாரு, நாலு நாள் கிடையாதுங்கிறாரு.
ம் ம்
பன்னிரெண்டு நாள் தான் ஒரு மாதத்தில் டோஸ். இது இஞ்சி, இது ஒரு அரை லிட்ரு அப்படின்னா எலுமிச்சம்பழ சாறு அரை லிட்ரு,
ம் ம் ஓ, இஞ்சி சாறு ஒரு அரை லிட்டருனா எலுமிச்சை பழம் சாறு ஒரு லிட்டரு.
எலுமிச்சம்பழ சாறு அரை லிட்ரு, பூண்டு சாறு ஒரு அரை லிட்ரு,
ஆ, இந்த பூண்டு சா இடித்து நல்லா சாறு எடுத்து இது ஒரு அரை லிட்டரு.
சாறு அரை லிட்ரு. இது எல்லாம் அரை அரை லிட்ரு போடுறோம் அப்படின்னா இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு நூறு பூ இரவு மட்டும் கட்டிட்டு காலையில் எடுத்து கழுவியாச்சு அப்படின்னா ஹார்ட் வந்து மூணே நாள் தான், எத்தனை அடப்பு இருந்தாலும் சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க.
ம் ம் உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னார் ஹரிதாஸ். இன்னைக்கு நம்முடைய அருகிலுக்கு பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்தையா வந்திருக்காரு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா கேட்டேன், ஐயா இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, அதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, வயது மேற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹார்ட் சம்பந்தமான இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வருது ஐயா. ஒரு சொட்டு மருந்து ஹார்ட் பிளாக்கை சரி பண்ணுமா அப்படின்னா சரி பண்ணும். அது நிறைய பேருக்கு சரி பண்ணியிருக்கு. அதை பற்றி தான் மக்களுக்கு இன்னைக்கு வெளிப்படையாக சொல்ல போறேன்னாரு. உங்களோட கூட சேர்ந்து நானும் ஆர்வமாக இருக்கேன். ஹார்ட் இருதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு ஒரு ஆதகமான பதிவுன்னு கூட சொல்லலாம்.
ம்
ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டாவே இந்த இருதயம் சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வந்துருக்குது ஐயா.
எல்லாருக்குமே வந்துடும்,
ஆமாங்க ஐயா, இதில் அடைப்பு இருக்குன்றாங்க. அப்புறமா ஒரு சிலருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இருந்தாங்க. நல்லாவே இருக்காங்க, அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. ஜிம்முக்குள்ள ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, மயங்கி விழுந்துட்டு இருப்பாங்க.
மயங்கி விழுந்துருவாங்க.
நல்லா உட்காந்து எழுதிட்டே இருப்பாங்க, மயங்கி விழுந்துட்டு இருப்பாங்க. மைக் பிடிச்சி பேசினே இருப்பாங்க, விழுந்துட்டு இருப்பாங்க. இந்த திருவிழாக்கள் நடனமான விழுந்துடுவாங்க.
ம் விழுந்துருவாங்க.
இப்படி பஸ்ஸில் போயினே இருப்பாங்க, டிரைவிங் பண்ணே இருப்பாங்க, அப்படியே விழுந்துருவாங்க. பார்த்தா ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க. இப்படி ஹார்ட் அட்டாக் வருவதற்கான காரணம், இருதயம் சார்ந்த பிரச்சனைக்கான காரணம் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஆமாம்.
இது வந்துருச்சு, இல்லை வராமல் இருக்கிறது தடுக்கணும்.
ம்
அதுக்கு மக்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவ தகவல் சொல்ல போறீங்க? அதுவும் ஒரே சொட்டு வேலை, ஒரே சொட்டுல அந்த இருதயம் சார்ந்த எத்தனை அடைப்பு இருந்தாலும் சரியாகும்னு சொன்னீங்க.
ஆமாம், சரியாயிரும்.
அது எப்படி அந்த அனுபவங்களை மக்களுக்கு சொல்லுங்க, அது என்னென்ன மருந்துகளை சொல்லுங்க ஐயா.
இந்த இருதயத்தில் வந்து அடப்பு வர்றதுக்கு வந்து நம்ம ஒரு அற்புதமான மருந்து கொடுக்குறோம்யா.
ம்
நம்ம வந்து இது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் இருபதாயிரம் பேர் கொடுத்துருப்போம்.
வேலை கொடுத்துருப்பீங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
சரி, கொடுத்துட்டே தான் இருக்கீங்க. ஆ
ஆமாம் ஆமாம், மாதம் எப்படியும் ஒரு நூறு பேராவது வாங்கிடுவாங்க.
அப்பா, ஆ
அதுபோக நிறைய வைத்தியர்கள் நம்மக்கிட்ட வாங்கி ஆமாம் வாங்கிட்டே இருக்கிறாங்க.
வாங்கிட்டு இருக்காங்க, பரவாயில்ல.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சொட்டுங்கிறது நவ உப்பு தீநீர்யா.
ம் நவ உப்பு தீநீர் நேரில் இதுதான் நவ உப்பு தீநீர்.
ஆமாம்,
ஆ சொல்லுங்க ஐயா.
இது வந்து ஒம்பது வகையான மூலிகைகளை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை கரைச்சி வெயிலில் காய வச்சு உப்பாக எடுக்கிறையா.
ம் ம் இதுதான் ஒன்பது வகையான உப்பையா?
ஆமாம், அந்த ஒம்பது வகையான சாம்பல்.
ஆ ஐயா, இதில் ஒரு சில மூலிகைகளை மட்டும் சொல்லுங்க ஐயா, தெரிஞ்சுக்கலாம்.
பிரம்ம சஞ்சீவின்னு இதில் ஒரு மூலிகையோட சாம்பல் இருக்கியா.
பிரம்ம சஞ்சீவி இருக்கு.
ஆமாம், அந்த பிரம்ம சஞ்சீவி மட்டுமே ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறத சரி பண்ணும்.
ஓ.
அது வந்து பார்த்திங்கன்னா வெறும் சூர்ணமாக கொடுத்தாலே போதும்.
ம்.
அதை வந்து நம்ம நூறு மடங்கு இதில் வந்து ப்ரொமோட் பண்ணுறோம், அதோட பவரை வந்து ப்ரொமோட் பண்ணுறோம்.
ஓ! ஆ.
இது போக இது பக்கத்தில் இருக்கிறது இன்னொன்று வந்து தங்க ரேகை அப்படிங்கிற ஒரு முக்கியமான மூலிகை.
ம். சரிங்கய்யா.
இது கேன்சருக்கெலாம் கொடுப்போம்.
ம்.
உடம்புல ரத்தத்தில் இருக்கிற டாக்ஸினை பூராமே எடுக்கும், அதுவும் இதில் நம்ம சேர்க்குறோம்.
ம். ம்.
அதே மாதிரி ஜடை ஆள் அப்படின்னு சொல்லி நம்ம தேவதானத்துக்கு மேலே தனியார்களுடைய எஸ்டேட் இருக்குது.
ம். ம்.
அங்கே அந்த ஜடை ஆளோட விழுதுகளையும் பட்டையும் எடுக்கிறோம்.
ம். ம்.
அதே மாதிரி உதிர வேங்கை பட்டை அதையும் எடுக்கிறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி முக்கியமான ஒம்பது வகையான மூலிகைகளை கொண்டு வந்து அதை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை வந்து ஊற்று தண்ணியில் கரைச்சி மே தெளிவை எடுத்து அதை வெயிலில் காய வச்சு உப்பாக எடுக்கிறோம்.
ம். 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 ம்.
இந்த உப்பை வந்து பீங்கான் த தட்டுகளில் வச்சு கொடைக்கானல் ஊட்டி மாதிரி நல்ல கூலிங்கான இடத்துல போய் அந்த பனி விழுகிற மாதிரி இரவு வச்சோம்னா அந்த உப்பு வந்து தண்ணியாக மாறிடும்.
ம். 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 ம்.
அந்த பனித்தண்ணியை அந்த உப்பு கிரகிச்சு அப்படியே தண்ணியாக மாறிடும்.
ம்.
இந்த ஒம்பது வகையான மூலிகை உப்பு நீரை பூராமே கண்ணாடி வெசலில் போட்டு நம்ம மீண்டும் தீநீராக வடிக்கிறோம்.
ம். தீநீரை வடிக்கிறீங்க.
ஆமாம். அப்படிங்கும்போது இந்த ஒம்பது நம்ம உப்பாக எடுக்கும்போதே அது பவர் கூடிடுது.
ம்.
இந்த ஒம்பது உப்பையும் ஒன்றா சேர்ந்த அந்த ஜெய் நீரையே நம்ம கொடுக்கலாம். இருந்தாலும் எங்கள் குருநாதர் வந்து இதை தீநீராக வடிச்சிட்டா மிக வல்லமையாக வேலை செய்யும் அப்படின்னு ஒரு சொட்டு தான் அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறது.
ம்.
ஒரு சொட்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு.
ம்.
வாரத்துக்கு மூணு நாள் தான் சாப்பிடணுங்கிறாரு, நாலு நாள் கிடையாதுங்கிறாரு.
ம். ம்.
பன்னிரெண்டு நாள் தான் ஒரு மாதத்தில் டோஸ். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூணு நாள், மூணு நாள் தான்.
ம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூணு நாள்.
ஆமாம். அப்புறம் வந்து புதன், வியாழன், வெள்ளி கிடையாது, ரெஸ்ட்டு.
நாலு நாள் ரெஸ்ட்டு. ஓ சூப்பர். ஆ.
திரும்பியும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் தான்.
ஆ.
இப்போ நம்ம கொடுக்குற அந்த நவ உப்பு தீநீர் பார்த்தீங்கன்னா அஞ்சு எம்எல் கொடுக்குறோம்.
ம்.
அவங்களுக்கு ஒரு எம் ஆமாம்.
ஆமா, சின்ன பாட்டிலா தான் இருக்கு.
நிறைய பேர் என்னையா கொஞ்சமாக இருக்கும்பாங்க, அதுலேயே கால்வாசி கூட அவங்களுக்கு செலவாகாது.
ஆமா, கொஞ்சமா தான் இருக்கு. இப்ப இதுல ஒரு பாட்டில் ஒரு டம்ளர்ல ஊத்துறீங்கன்னு வைங்களேன், ஒரு சொட்டு.
ஆ ஆ
இப்போ ஒரு சொட்டுக்கு பதிலா ரெண்டு சொட்டா விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம்?
ரெண்டு சொட்டு விழுந்தா சாப்பிட்லாம்யா.
சாப்பிடலாம்.
மூணு சொட்டு விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக பாதியாக பிரித்து வச்சு மறுநாள் சாப்பிடணும்.
பாதியை பிரிச்சு ஓ, இன்னைக்கு ஒரு நாள், மறுநாள் ஒரு நாள் ஓ ஓ.
மறுநாள் சாப்பிட்லாம். அந்த ஒரு சொட்டு ஊற்றுனாலே துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு எல்லா சுவையுமே இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு சொட்டு மருந்து ஐட்டம் டானிக்கு மூணு கொடுக்குறோம்யா. இந்த டானிக் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இஞ்சி, எலுமிச்சம்பழம்.
ஆமா, இது இஞ்சி.
ஆமாம், இது இஞ்சி.
ஆ.
இதை வந்து தோலை சீவி சாறு எடுத்து சாறை வந்து லேசாக கொதிக்க வச்சு கொஞ்ச நேரம் வச்சிட்டோம் அப்படின்னா இதில் இருக்க சுண்ணாம்பு ஃபுல்லாக கீழே செட்டில் ஆயிரும்.
ம். ம். கீழே ஆமா, ப படிஞ்சிரும்.
ஆமாம், அந்த சுண்ணாம்பை வந்து சேர்க்கக்கூடாது.
ம், ம்.
இது இஞ்சி, இது ஒரு அரை லிட்ரு அப்படின்னா எலுமிச்சம்பழ சாறு அரை லிட்ரு,
ம். ம். ஓ, இஞ்சி சாறு ஒரு அரை லிட்டருனா எலுமிச்சை பழம் சாறு ஒரு லிட்டரு.
எலுமிச்சம்பழ சாறு அரை லிட்ரு, பூண்டு சாறு ஒரு அரை லிட்ரு,
ஆ. இந்த பூண்டு சா இடித்து நல்லா சாறு எடுத்து இது ஒரு அரை லிட்டரு.
சாறு அரை லிட்ரு. இது எல்லாம் அரை அரை லிட்ரு போடுறோம் அப்படின்னா இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு நூறு பூ.
ம். நூறு பூ.
ஆமாம், நூறு பூ லிமிட்டு, இரநூறு முந்நூறு பூ கூட போடலாம்.
ம்.
நம்ம என்ன செய்கிறோன்னா நம்ம இடத்துல பச்சை பூவும் கிடைக்குது, காய்ந்த பூவும் நம்ம நிறையா கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம்.
ம். இது வச்சுருங்க பாருங்கள், காய்ந்த பூ.
இந்த காய்ந்த பூவையும் போடுறோம். இது போடும்போது நடுவில் இருக்கிற மகரந்தத்தை எடுத்துடணும்.
ம். ம் ம் ம்.
நடுவில் உள்ள மகரந்தத்தையும் கீ ஆமாம் அது க்ளீன் பண்ணியிருக்கு.
ஆமாம், இதில் எல்லாமே எடுத்திருக்கீங்க. ஆ ஆ ஆ.
இது இதை வந்து அந்த நம்ம முதல்ல டானிக் காய்ச்சும் போது சேர்த்து போட்டு காய்ச்சணும்.
ம்.
ஆப்பிள் சீட்டு வினிகர் அரை லிட்ரு,
ம்.
இந்த நாலும் அரை லிட்ரு. இந்த அரை அரை லிட்டரை வந்து நம்ம காய்ச்சி ரெண்டு லிட்டரை ஒன்றரை லிட்டர் ஆக்கணும்.
ம்.
அப்புறம் ஒன்றரை லிட்டரு தேன் ஊற்றி இந்த மாதிரி டானிக் ஆக்கணும்.
இது மாதிரி டானிக்கு. ஆ ஆ.
இந்த டானிக் வந்து காலையில் ஒரு ஐம்பது மில்லி நல்லா கொதிக்கிற சூடான தண்ணியில் ரெண்டு மூடி, ஆமாம், ஊற்றி காலையில் டீ மாதிரி சாப்பிட்ணும்.
ம். ரெண்டு முறை இப்படி ஊற்றணும். டீ மாதிரி குடிக்கணும்.
ஆமாம், அதே மாதிரி இரவும் அதே மாதிரி டீ மாதிரி சாப்பிட்ணும்.
ம் ம்.
இது ரெண்டும் அவங்க அந்த சொட்டு மருந்தும் இதுவும் சாப்பிட்ணும். இது வந்து இருதய கழிவுகளை நீக்கும் தீநீர்னு ஒன்று போடுறோம்.
இது இருதய கழிவுகளை நீக்கிறதுக்கு. ஆ.
ஆமாம், இது வந்து ஒரு முப்பது சொட்டு, அது மூணு நாள்.
ம்.
இது காலையில் மட்டும். டானிக் வந்து ரெண்டு வேளை.
ம்.
இது சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக இருதயம் வந்து ஒரே மாதத்தில் ரொம்ப ஃப்ரீ ஆயிரும்.
ம்.
நமக்கு டெஸ்ட் ரிப்போர்ட் அனுப்புனாங்க அப்படின்னா மேற்கொண்டு அவங்களுக்கு ஃபேட் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கொழுப்பை கரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு மூலிகை பொடியும் சேர்த்து கொடுக்குறோம்.
ம். ம்.
அதே மாதிரி பெருவரலில் கெட்டுறதுக்கும் அது பார்த்திங்கன்னா இப்போ சதுரகிரி மலை அடிவாரத்தில் புதுசாக ஒரு சாமி சொன்னாங்க, இந்த சதுரகிரியில் இந்த மூலிகை கிடைக்கிது, இதை அரைச்சி மூணு நாள் பெருவரலில் மருதாணி மாதிரி வச்சு கட்டி இரவு மட்டும் கட்டிட்டு காலையில் எடுத்து கழுவியாச்சு அப்படின்னா ஹார்ட் வந்து மூணே நாள் தான், எத்தனை அடப்பு இருந்தாலும் சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க.
ம். ம். வச்சுக்கணும். ம். டேங்கப்பா, இது புதிய தகவலாக இருக்குது. அதாவது அங்கே இருக்கிற ஒரு சித்தர் சொன்னாராம், ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்கள, ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருந்தெல்லாம் எடுக்கும்போது இல்லை மற்ற மருந்துகளை நீங்கள் எடுக்கும்போது இதை ட்ரை பண்ணலாம்னு தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அதாவது அந்த ஒரு மூலிகை இருக்கான், அந்த மூலிகை அரைச்சி மருதாணி மாதிரி வைப்போம் இல்லையா காய்க்கு காலுக்கெல்லாம், அது மாதிரி பெருவிரலுக்கு வச்சு கட்டிடணுமா. கட்டி மூணு நாள் கழித்து எடுக்கணுமாய்யா?
எடுக்கணும்.
எட் காலில் கழட்டிடலாம்
நைட்டு நைட்டு கட்டணும், காலையில் எடுத்துடலாம். மூணு நாள் மட்டும் தொடர்ந்து செஞ்சால் அதுக்கப்புறம் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்போ சொல்கிறாரு.
ம். அப்படின்னு சொல்கிறாரு. ஓ.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு வந்துருச்சியா, எனக்கு நாற்பது வயசு வந்துருமோன்னு பயமாக இருக்குது, இது ஃபுல் செட்டு சாப்பிட்லாமா அப்படின்னா தாராளமாக சாப்பிட்லாம்.
ம். ம். ம்.
ஹார்ட் வந்து ஃப்ரெஷ் ஆயிரும், உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்குன்னா அப்படி நிறையா பேர் நிறையா பேர் வந்துருமோன்னு பயத்தில் எமர்ஜென்சியாக நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், வருமுன் காப்போம் மாதிரி அப்படிங்கிறாங்க.
அப்படி சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆமாம், நிறையா பேஷண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்கய்யா.
ம்.
வயசாயிருச்சு, ரொம்ப மெல்லிசாக இருக்காங்க, இவங்களுக்கு உடம்புல பிளட் இல்லை, எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க, வீட்டில் வச்சு பார்த்துக்கங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படி பேஷண்ட்டும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேஷண்ட் வாங்கி நம்மக்கிட்ட சாப்பிட்டாங்க.
சாப்பிட்ருக்காங்க.
எழுபது வயசு, எழுபத்தி ரெண்டு வயசு, அறுபத்தஞ்சி வயசு, எண்பது வயசு கூட ஒருத்தர் வாங்கி சாப்பிட்ருக்காரு.
சூப்பருங்க ஐயா.
எல்லாருமே ரொம்ப நல்லா அப்படியே திரும்ப வயோதிகம் குறைஞ்ச மாதிரி இருக்கியா எங்களுக்கு. ஹார்ட்டில் ஹார்ட்டில் பிரச்சனையே இல்லை, நல்லா வேகமாக நடக்கிறோம், வாக்கிங் போகிறோம், எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்கய்யா, உணர்றாங்க.
வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. அந்த இளமையை உணர்றாங்க. அருமைங்க ஐயா. ஏன் நேயர்களே, ஐயாவுடைய அனுபவத்தையும் அவருடைய மருத்துவ முறையும் சிறப்பாக சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் ஹார்ட்ல பிளாக் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் அனைத்து மருத்துவ ஆலோசனையும் மருந்துகளையும் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. அதோடு சேர்த்து கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக கொடுக்குற இந்த மருந்துகளையும் ஒரு டைம் எடுத்து பாருங்க. ஒரு டைம் நீங்கள் எடுக்க பார்க்கும்போது மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக வெளியே வரலான்றாரு. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
கண்ணே.